மக்களுக்கு ஏதாவது ஒன்று சேவை பண்ணணும், என்ன பண்ணணும்? சரி, எல்லா மந்திரவாதியும் பணம் வாங்கி பண்ணுறாங்க, நம்ம ஏதாவது ஒரு புதுமையை இந்த உலகத்துக்கு கொண்டு வரலாம். நம்மளும் ஒரு என்ன ஒரே மாதிரி செஞ்சால் நல்லா இருக்காதுல்ல. வேலுச்சாமி எப்பவுமே ஒரு வித்தியாசமாக தான் பண்ணுவார். இப்போ தெய்வம் இறக்குன்னா நல்லா பார்த்துங்க, ஒவ்வொரு இடத்துல மலையனூரில் போட்டால் ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்பாங்க சாமி இறக்குறது. நான் என்னன்னு பண்ணேன் பார்த்துங்கல்ல, ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் எல்லாருக்கும் சாமி இறக்கணும்.
புரியுது, புரியுது. ஆமா.
குழந்தைங்க முதல் இறங்கி ஆடும்.
Meriba paneer soda. I trust Meriba.
ஒரு இடத்துல வந்து அறுபத்தி நாலு கணபதியும் ஒரே இடத்துல ஐக்கியம் பண்ணிட்டேன். அந்த அறுபத்தி நாலு கணபதியும் இருக்கிற அறுபத்தி நாலு கலையும் ஒவ்வொரு கலையும் இருக்குது, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பிரச்சனை சரி பண்ணுவோம். அப்போ அறுபத்தி நாலு கணபதியும் இந்த ஒரே இடத்துல இருக்கும்போது அத்தனை பிரச்சனையும் இதிலே தீர்த்துக்கலாம். நீ எங்கேயுமே பார்த்த இல்லைங்க. புதுசாக வர்றவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் எவ்வளோ ஓட்டிட்டு பேயும் ஓட்டிட்டு சாமி இறக்கி கொடுத்துட்றேன். இதுக்கு மேலே என்ன ஆகுது? காசியில் பார்த்தோன்னா ஒரு பத்து பேர் அஞ்சு பேரை தான் அகோரியை பார்த்துருப்பேன்.
ம்.
அன்னைக்கு மொத்தம் இங்கே இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே அகோரியை மாத்துறேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரத்த கணபதி மாந்திரிக நிலையத்திலிருந்து வேலுசாமி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
ரத்த கணபதி பயிற்சி நிலையம் நன்மைக்கு மட்டும்.
கடந்த முறை வந்து நான் இங்க வந்திருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அமாவாசை பௌர்ணமி டைம்ல நான் இங்க வந்திருந்தேன். ஆ நெறைய கூட்டம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடமே வந்து நெறஞ்சு ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்துகிட்டு இருந்தா வந்துகிட்டே தான் இருந்தாங்க.
பத்தலை.
ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, இங்க பார்த்த நான் ஒரு வித்தியாசமான விஷயம், இலவசமா அவங்களுக்கு வந்து இந்த பில்லி, சூனியம் இந்த விஷயத்தலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இலவசமா அத வந்து அந்த கட்ட இழுத்து விடுறது, அத வந்து நிவர்த்தி பண்ணி குடுக்குறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இது வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? இது இத பண்றதுக்கான ஒரு நோக்கம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இப்போது ஆரம்பத்தில் வந்து இப்போ நாம் கூட இது பண்ணாமல் தான் இருந்தோம். வர்றவங்களுக்கு அந்த பில்லி சூனியம் பேய் ஓட்டுறதுக்கெல்லாம் தனியாக அமௌண்ட் கட்டி தான் பண்ணியிருந்தோம். சரி, நாளடைவில் நம்ம இந்த நன்மைன்ற ஒரு பய விஷயத்தை நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி ஆரம்ப கட்டத்தில் ஒரு மூணு நாலு வருஷம் நான் இலவசமாக பண்ணேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறுத்திட்டேன், என்னால் முடியல. ஏன்னா நம்ம எல்லாம் இலவசமே பண்ணுறதுனால நமக்கு சாப்பாடு தன்மை மற்ற பொருள் வாங்கணும், பெரிய விஷயங்கள்லாம் நம்மளால் செய்ய முடியாமல் போச்சு.
ஓகே. ஓகே. ஓகே.
சில பெரிய பெரிய வேலைகளை வந்தோம், ஒரு கோரஜனம் பொண்ணு கஸ்தூரிலாம் வாங்குறதுனால அதை அப்புறம் நிறுத்திட்டேன்.
புரியுது.
சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நம்ம யோசனை பண்ணி பார்த்தேன். நம்ம இடம் இருந்துச்சு, இடம் இருந்தாலும் நம்ம கோயில் கட்டுறதுனால சரி யோசனை பண்ணி பார்த்தேன்.
ஓகே.
இன்றைக்கி எல்லா மந்திரவாதியும் பார்த்தோன்னா இங்கே வர்றவங்க அத்தனை பேருமே எங்கிட்ட வரும்போது அங்கே இருபதாயிரம் கொடுத்தேன், முப்பதாயிரம் கொடுத்தேன், ஐம்பதாயிரம் கொடுத்தேன், ஒரு லட்சம் கொடுத்தேன், இப்படியே எல்லாம் சொல்லினே இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தோன்னா நிறைய இடத்துல mandhrigam அதிகமாக உருவாயிடுச்சு. நிறைய எங்கே பாரு யூடியூப் சேனல்லேருந்து எல்லாம் பார்த்தோன்னா சும்மா ஒன்றும் இல்லைங்க, என்கிட்டயே சும்மா ஒரு கொஞ்ச நாள் கற்றுக்கிறான், இங்கேருந்து போகிறான், உடனே பார்த்தோன்னா அங்கே போய் எல்லாம் மாந்திரிங்க கிளாஸ் எடுக்கிறது.
ஆமா.
என்னையுமே எனக்கு தெரிஞ்சு பாதி கூட தெரியாது.
புரியுது.
அவங்க போய் அப்படியே பெரிய லெவலுக்கு பில்டப் பண்ணி அங்கே மக்களை இந்த மாதிரி எல்லாமே யாரானதாக இருக்கட்டும் முழுமே இது கற்றுக்கிறதுனா ரொம்ப நாள் ஆகும்.
இல்ல, இப்ப இதுல வந்து பார்த்தீங்கன்னா, மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி பிரச்சனைகள்ல மாட்டி அவதிப்படுறவங்க அதிகமாயிட்டாங்க.
அதிகமாகிட்டாங்க.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்ற ஒரு தேடல் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கள எங்கெங்கேயோ கொண்டு போய் சேர்க்குது.
ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, இத ஸ்டார்ட் பண்றதுக்கான காரணம்.
இல்லை, அதுதான் நானும் அடிக்கடிக்க சொல்லிட்டேன். நம்மளும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், மக்களுக்கு ஏதாவது ஒன்று சேவை பண்ணணும், என்ன பண்ணணும், சரி எல்லா மந்திரவாதியும் பணம் வாங்கி பண்ணுறாங்க, நம்ம ஏதாவது ஒரு புதுமையை இந்த உலகத்துக்கு கொண்டு வரலாம், நம்மளும் ஒரு என்ன ஒரே மாதிரி செஞ்சால் நல்லா இருக்காதுல்ல.
கண்டிப்பா.
அதனால் இந்த வேலுச்சாமி எப்பவுமே ஒரு வித்தியாசமாக தான் பண்ணுவார். எப்பயுமே வேலுச்சாமின்னாவே ரத்த கணபதினாவே நன்மைன்ற ஒரு பேரில் வந்து ஓரளவுக்கு மக்கள் மத்தியில ரொம்ப பேர் வாங்கிட்டோம். அப்போது நம்ம என்ன பண்ணலாம், நிறைய பேர் பணம் இல்லை பணம் இல்லைன்னு அவசப்படுறாங்க. பணம் இல்லாதவங்கெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து அளவுக்கு மீறி பணம் சம்பாதிக்கிறதுக்காக நிறைய பேர் mandhrigam கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துட்டு தான் ஏன் இவங்க இன்னும் நாலு அடியில் விட்டா இவங்க மொத்த பேரும் ம பணத்துக்காகவே போயிடுவாங்களே, அதனால் என்ன பண்ண யோசனை பண்ணி பார்த்துட்டு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும், இவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி எல்லாருக்கும் வைக்கணுன்றதுக்கோசம் தான் என்ன பண்ணிட்டேன், இலவசம் போ அறிவிச்சுட்டேன். பௌர்ணமி நாளில் அமாவாசை நாளில் இலவசம்னு அறிவிச்சுட்டேன். அந்த இலவசம் அறிவிச்சது உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பூஜை ஆரம்பிக்கும் போது மிஞ்சி போன ஒரு கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலு பௌர்ணமி அஞ்சு அமாவாசை மேலே ஆயிடுச்சு இப்போது. அப்போ ஆறு வேலைக்கு இப்போ என்னாச்சுன்னா மக்கள் வெள்ளம் அதிகம் கூட்டம் தாங்க முடியல.
Okay, okay. ம்.
என்ன பண்ணுறோம், ஒரே நாளில் எல்லாருக்கும் இப்போ ஒரு நைட்டு ஒரு பகல், அந்த ஒரு நைட்டு ஒரு பகலில் வந்து பார்த்தோன்னா பகலில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா மக்களும் வந்துடுறாங்க. வந்த உடனே ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா எல்லாருக்கும் உட்கார வச்சுட்டு தடைகளை விளக்கக்கூடிய பூஜை பண்ணுறேன் கணபதி வச்சு. ஏன்னா மொத்த பேருக்கும் இன்னார் இன்னார் தடைகளை விலகணுன்ட்டு ஓமத்தில் போட்டு எல்லா தடையும் நீக்கிடுறேன்.
சரி.
தடையை நீக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுறேன், அவங்களுடைய குலதெய்வத்தை vasiyam பண்ணுறேன். இலவசமாகவே குலதெய்வத்தை vasiyam பண்ணதான் அவங்களுக்கு ஒரு திருப்தி ஆயிடுது. குலதெய்வம் vasiyam பண்ணி தான் அவங்க முன்னோர்களில் வந்து vasiyam பண்ணுறோம். அந்த முன்னோர்கள் vasiyam பண்ணுறதுனா அந்த தூய்மையான ஆத்மாக்கள் இறந்து போனவங்க யாராக இருந்தாலும் சரி, அதை வந்து சிவனார் வேம்பு தாயிலத்தை வச்சு ஓமத்தில் போட்டோன்னா இழுத்துன்னு வந்துடும் காளி மந்திரத்தை சொல்லி அதை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமா.
அது முடிச்சுதான் அப்புறம் என்ன பண்ணுறேன், அவங்களே கேட்பேன், மக்களே என்ன vasiyam பண்ணணும்னு கேட்பேன்.
அன்னைக்கு நானும் பார்த்தேன். ஆக்சுவலா வந்து வேற என்ன வேணும் அப்படின்ற மாரி கேட்டுட்டு இருப்பீங்க.
ஆமாம். ஆமாம், மக்களுக்கு என்ன வேணும்னு கேட்பேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே எனக்கு இது கேட்பாங்க, குழந்தை பாக்கியம்னு கேட்பாங்க. குழந்தை பாக்கியம் கேட்டால் குழந்தை பாக்கியம் vasiyam போட்டு அன்னாருக்கு இன்னாருக்கு குழந்தை பாக்கியம் உண்டானுன்னு சொல்லிடுவேன். அடுத்து திருமண வசியம்னு கேட்பாங்க, திருமண vasiyam போட்டு கொடுத்துருவேன். அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்க, லட்சுமி vasiyam கேட்பாங்க, லட்சுமி vasiyam போட்டுட்டுருவேன். சில பேர் அடுத்து என்ன கேட்பேன், தொழில் vasiyam கேட்பாங்க. அப்போ தொழில் vasiyam ஜனதன vasiyam மோகன ஆகர்ஷணம்னு போட்டு விட்ருவேன். அடுத்து என்ன பண்ணுவாங்க, இப்படியே ஒவ்வொரு vasiyam. அப்புறம் பார்த்தோன்னா வீடு வாகனம் vasiyam கேட்பாங்க, மண் vasiyam கேட்பாங்க, தங்க நகைகள் vasiyam கேட்பாங்க, காரு பங்களா vasiyam கேட்பாங்க.
அதான். மக்களுக்கு வந்து ஆசையும் அதுக்கு.
என்னென்ன கேட்கணுமோ அத்தனையும் இன்றைக்கி என் வீடியோவில் கூட வச்சுருப்பேன். ஒரே vasiyam எல்லா vasiyam கேட்டுருவேன். மன அமைதி vasiyam கேட்பாங்க சில பேர், சில பேர் தெய்வீக vasiyam வேணும்னு கேட்பாங்க.
ஆமா. ஆமா.
பகல் பூரா அது என்ன பண்ணுவேன், எல்லா vasiyam போட்டுருவேன். இதுலேயே சில பேர் தகாத உறவு பிரியணும்னு கேட்பாங்க. தகாத உறவு பிரிக்கிறதுக்கு ரெண்டு சைடும் போட்டோவை இப்படி வச்சு விட்ருவேன்.
சரி.
வச்சு மந்திரத்தை சொன்னால் அவங்க முதல்ல பிரிஞ்சிடுவாங்க. ஒரு முறை மூணு முறை வர சொல்லுவேன், அதில் பிரிஞ்சிடுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி கணவன் மனைவி வசினா இப்படி வச்சு பண்ண சொல்லுவேன்.
ஓகே.
பிள்ளைகள் பேச்சு கேட்கணும், அப்பா அம்மா பேச்சு கேட்கணும், இல்லை கணவன் மனைவி vasiyam உண்டாகணும். இந்த மாதிரி என்ன vasiyam இருக்குது அந்த உலகத்தில், vasiyam மோகன் ஆகர்ஷணம் என்ன இருக்குதோ அன்னைக்கு பகலே எல்லாமே ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் இது பண்ணிட்டுருவேன். அப்போ சொல்லுவோம் மக்களை, அங்கேருந்து வரும்போது கையை வீசிட்டு வாங்க, இங்கேருந்து போகும்போது வேலுச்சாமியுடைய சா எல்லா சக்தியும் இந்த அறுபத்தி நாலு கணபதியும் இன்னும் மற்ற தெய்வங்கள் காவல் தெய்வம் எல்லா சக்தியும் எடுத்துகிட்டு போனேன் ஒரே சரி நான் அந்த டைலாக்கு சொல்லுவேன்.
ம். எல்லாத்தையும்
அதை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுவேன்னா எல்லாருக்கும் உட்கார வச்சிருவேன். உட்கார வச்சுட்டு தெய்வம் இறக்க சொல்லுவாங்க. இப்போ தெய்வம் இறக்குன்னா நல்லா பார்த்துங்க, ஒவ்வொரு இடத்துல மலையனூரில் போட்டால் ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்பாங்க சாமி இறக்கிறதுக்கு.
ஓகே.
நான் என்னன்னு பண்ணேன் பார்த்துங்கல்ல, ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் எல்லாருக்கும் சாமி இறக்கணும்.
தெரியும், தெரியும். ஆமா.
குழந்தைங்க முதல்ல இறங்கி ஆடும்.
அ எனக்கு அதுதான் எனக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஒரு சின்ன குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா, அ கணபதி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ட்டு ரொம்ப உக்கிரமா வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது சின்ன குழந்தைக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு கண்டிப்பா.
இப்போ பெரியவனா பொய் சொல்லலாம், ஒன் பொய் சொல்லுமா, கணபதி வந்திருக்கும், அங்கால பரமேஸ்வரன் வந்திருக்கு, பூங்கானத்தம் வந்திருக்கு, கருப்புசாமி வந்திருக்கு.
அது சின்ன குழந்தை. <chuckles> ம்.
சின்ன குழந்தைங்க என்னமுன்னா ஒரு ஒரு முறை பார்த்தோன்னா ஏழு எட்டு குழந்தைங்க ஆடும். இதுக்கும் சும்மா விளையாட்டுத்தனமாக கூட வந்த குழந்தைங்களுக்கே சாமி இறங்குதுன்னா எவ்வளோ பேர் இது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இதெல்லாம் ஆடுவாங்க இறக்க விடும்போது எல்லாம்.
கூட வந்து ஆமா.
அப்போ அந்த சாமியை இறக்கி விடும்போது என்ன பண்ணோம், அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த seivinai கட்டு, பில்லிங் கட்டு, சூனி கட்டு, eval கட்டு இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வச்சு மந்திரத்தில் அடித்து நம்ம மொத்த கட்டு ஒடிஞ்சிடும். இங்கேருந்து வச்சு எண்ணம் இல்லை. இந்த ஓமம் போடுவாங்க ஐயா, எல்லா ஓமத்துலையும் என்ன பண்ணுவாங்க, நெய்யை ஊற்றுவாங்க, அது அது பல ரகம் அது இதுன்னு போ கண்ணா முன்னான்னு போடுவாங்க. நான் எண்ணுமே போட மாட்டேன், அந்த வேப்ப எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவேன். இந்த ரெண்டு தான், எண்ணுமே ஊற்ற மாட்டேன், எதுக்கும் நான் இது பண்ண மாட்டேன்.
ஆமா. நீங்க அது பார்த்தேன் ஆக்சுவலா.
ஒரே காரணம், நம்ம உண்மையாக இருக்கிறோம், நன்மை செய்கிறோம், நம்ம manthiram எப்படினாலும் வேலை செய்யணும், தெய்வங்கள் நமக்கு வேலை செய்யணுன்னுவேன்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு அதை அடித்து நம்ம மொத்த பேர் சாமி வந்துடும்.
கண்டிப்பா.
எவ்வளோ பேர் செய்வினை இருந்தாலும் சரி, ஏவலாக இருந்தாலும் எவ்வளோ பேர் ஒன்றும் இல்லைங்க.
கண்டிப்பாங்க.
போன முறை கூட ஒரு பெண்மணி ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்ப பிரபலம், என்னை வீட்டுக்கு கூட இருக்கிற தமிழ்நாட்டில் மொத்த மந்திரவாதியும் பார்க்காதவங்க இல்லை, அவங்க மொத்த நம்பரை வச்சுருக்கிறாங்க, விசிட்டிங் கார்டு வச்சுருக்கிறாங்க. என் அவங்க ஒய்ஃபை குணப்படுத்தணும், யாராலையும் முடியல.
ஓகே. உங்ககிட்ட வந்தாங்க கடைசி.
என்கிட்ட வந்தாங்க. இதுக்கும் பார்த்தோன்னா eval, இந்த நிறைய பேர் eval தெரியாதவங்களாம் அவங்க கிட்ட போனால் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா.
ஒரு சாதாரண ஒரு பெண்ணு திடீர்னு எடுத்து கத்தி எடுத்து குத்திக்கிச்சு. ஆமாம், eval இல்லை, எங்கேயும் குத்தின்னு இருக்குது.
ஆ ரொம்ப மோசமானது ஆனா இது.
ஆமாம், ரொம்ப மோசமானதான். ஏங்க இதெல்லாம் ரொம்ப உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயம். அதையும் கஷ்டப்பட்டு வலை போட்டு தைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இங்கெல்லாம் எங்களால் தங்க முடியாதுன்னாங்க. இல்லைங்க, நானெல்லாம் யார் வீட்டுக்கும் வரமாட்டேன், இங்கே தானே ஒரே மந்திரவாதி இருக்கிற தமிழ்நாட்டில் எத்தனை மந்திரவாதிக்கிறாங்க, கேரளா நார்த் சைடு எல்லா மந்திரவாதி கிட்ட போய் வந்தேன். ஒரு ஆளாலையும் இதை சரி பண்ண முடியல. அவ்வளோ பே இது பேசுனாங்க. நான் ஒன்றும் இல்லைங்க, பாருங்க, உக்காருங்க, பாடுங்க, பார்த்துக்கலான்னு. ஒரு நைட்டு ஒரு பகல்லேங்க அந்த பெண்மணி உடலில் வந்து பார்த்தோன்னா அவங்க ஒரு முஸ்லீம், அந்த முஸ்லீம் தான் இதுக்கும். அவங்க வந்து பார்த்தோன்னா ஏவலை எடுத்து சரி பண்ணிட்டு உடனே சாமி இறக்கி கொடுத்தேன். அன்னைக்கு நைட்டே பளிச்சுன்னு ஆயிட்டாங்க. அப்போ சொல்கிறாங்க போகும்போது கண் கையெடுத்து கும்பிட்டு போகிறாங்க, இந்த உலகத்தில் நான் பார்க்காத இதில் ஏகப்பட்ட மந்திரவாதி பார்த்துட்டேன், ஆனால் எப்படி அவங்கெல்லாம் அதை அவர் சொல்கிறாரு, நான் பார்க்காத ஜாலம் பண்ணுறவங்கலேருந்து எலுமிச்சி மரம் தொக்குறவங்க, அதை பண்ணுறவங்க, இதை மறைக்கிறவங்க எல்லாருக்காட்டியும் போயிட்டேன். என்னமே இல்லை, சாதாரணமாக சாதாரணமாக ஒன்றும் இல்லை, மக்களோட மக்களை உட்கார வச்சு பளிச்சுன்னு சரி பண்ணிட்டீங்களேன்னு ஒரே பெரிய ஆச்சரியம். இந்த வீடியோ கூட பார்ப்பாங்க அவங்க, பெரிய பிரபலமானவங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ ரெகுலராக பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை வராங்க. அப்போ இதெல்லாம் யாராலையும் முடியாதுன்னா இந்த ஒரு ஓமத்திலங்க இலவசம் ஒத்த ரூபாய் செலவு இல்லாமல் அந்த அம அமாவாசை பௌர்ணமி எவ்வளோ பேர் இருந்தாலும் சரிங்க, பளிச்சுன்னு மூணு வேளை சாப்பாடு அவங்களுக்கு, ரெண்டு வேளை டீ
Okay, okay. கண்டிப்பா. அது இப்போ இவ்ளோ கூட்டம் வராங்க அப்படின்றப்போ, நான் கடைசியில வந்திருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் இது எல்லா இடம்லாம் ஃபுல்லு.
ஃபுல்லு தான்.
அங்க அங்க வெளியலாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, உட்காந்துட்டு அவங்களும் ஆர்வமா நீங்க பேசுறத கேட்டுட்டு தான் இருந்தாங்க.
ம்.
இவ்ளோ கூட்டத்த சமாளிக்கணும் அப்படின்ட்டா, நீங்க என்ன மாரிலாம் பண்ணி வச்சிருக்கீங்க? ஆக்சுவலா மக்களுக்காகவும் சரி, இது வந்து ஒரு கோயில் மாரி ஃபுல்லா இது பண்ணிட்டீங்க. ஸோ என்ன மாரி விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்க?
இப்போது நான் என்ன ஒரு விஷயம்னா, இந்த உலகத்தில் வந்து எல்லாம் வந்து எப்படின்னா, ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு கோயிலில் போனால் அந்த பிரச்சனை தீர்க்கும், திருமண தடை நீக்கும். ஒரு கோயிலில் போனால் பணம் வரும், ஒரு கோயிலில் போனால் திருமண தடை விலகும். இந்த மாதிரி எல்லா கோயிலும் ஒவ்வொன்றும் சுற்றணும்.
ஆமா.
ஆனால் உலகம் ஃபுல்லாக சுற்ற வேண்டியதெல்லாம் தேவையில்லை. இந்த வேலுச்சாமி கேட்டால் ரத்த கணபதியில் ஒரு இடத்துல வந்து அறுபத்தி நாலு கணபதியும் ஒரே இடத்துல ஐக்கியம் பண்ணிட்டேன். அந்த அறுபத்தி நாலு கணபதியும் இருக்கிற அறுபத்தி நாலு கலையும் ஒவ்வொரு கலையும் இருக்குது, ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு பிரச்சனையும் சரி பண்ணும். அப்போ அறுபத்தி நாலு கணபதியும் இந்த ஒரே இடத்துல இருக்கும்போது அத்தனை பிரச்சனையும் இதிலே தீர்த்துக்கலாம். நீ எங்கேயுமே பார்த்தே இல்லைங்க. நான் தான் அடிக்கடிக்கே சொல்லுவேன், என் டீ இன்டர்வியூவில் கூட பாருங்கள், மைக்கில் சொல்லியிருப்பாங்க, நம்ம கோயிலுக்கு போகிறது ஒரு மன திருப்திக்கு தான். ஆனால் வேலுச்சாமி கிட்ட போகிறது மன திருப்திக்கு இல்லை, குணப்படுத்துறதுக்குன்னு இன்ட்ரி கொடுத்துருப்பாங்க.
ஆமா. அவங்க மக்கள் பேசினது அவங்க.
எத்தனையோ பேர் பேசினது அவ்வளோ வெறித்தனமாக பேசியிருப்பாங்க.
ஆமா.
இது வரைக்குங்க எந்த மாதிரி கிளாஸ்னா கட்டும் கோயிலுக்கு கட்டும் பத்து பேர் இருபது பேர் தான் நீ பேசுன பார்த்துருப்ப. நான் பல்லாயிரம் பேர் ரெக்கார்டு வச்சுருப்பேன்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான்லாம் ப பேச அவங்க பேசும்போது கேப் விடாம பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆ
ஏன்னா, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அனுபவப்பட்டுருக்காங்க அப்படின்றப்போ கேப்.
வெறி அதான் சொல்கிறேன். ஒவ்வொரு மனிதன் ஒன்றும் இல்லைங்க. போன இதில் அதே மாதிரி ஒரு லேடிக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா சளி ஊற்றி கொண்டே இருந்துச்சு. அது என்னுமேல ஒரு ரெண்டு பூஜையில் வந்தாங்க, நின்று போச்சு. எனக்கே ஆச்சரியம் தான், எனக்கே அதை நம்ப முடியல. ஏம்மா பொய் சொல்கிறேன்னு கூட இருப்பேன். ஆனால் என்னங்க சமைச்சு நான் தான் பேசினேன், உங்களுக்கு வீடியோவோட சொல்கிறேன்னு உண்மையாக சொல்கிறாங்க. அப்போது எவ்வளோ பேர் அந்த ஒரு நாளில் ஒரு நைட்டு ஒரு பகல் அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எல்லா பிரச்சனையும் தீர்வாயிருது. அது என்ன தெரியல, இறைவன் அது எதுக்கு கொடுத்தாரு எனக்கு கொடுத்தாருன்னு தெரியல.
ஆ எல்லாம் நன்மைக்கு பயன்படுது.
என்னுடைய தன்னம்பிக்கை தைரியம் இருக்கிறதுனால ஒரே விஷயம். ஆனால் நான் வந்து எல்லாமே பில்லி மாதிரி சூனி மாதிரி பேய் அது பேசி அதெல்லாம் சாதாரணமாக நான் பயப்பட மாட்டேன்.
இல்ல நீங்க ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அ மக்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாந்திரீகத்த தாண்டி பாசிட்டிவா நம்ம பேசுறோம் பார்த்தீங்களா மக்கள்ட்ட, அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தைரியத்த குடுக்கும்போது தான், சரி அத எதிர்க்கிறதுக்கான ஒரு சக்தி வரும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அது நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து நீங்க பேசும்போது நான் கவனிச்ச விஷயம், பாசிட்டிவா பேசுறீங்க அவங்ககிட்ட.
ம்.
அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் அப்படின்றதுக்கு.
இப்போ கண்டிப்பாக எல்லா கோயில்லையும் எல்லா சாமியாரும் நல்லா பார்த்துங்க. எல்லா மதத்துலேயும் இப்போ நம்ம மதத்தில் எடுத்திங்கன்னா ராமரை பற்றி, கிருஷ்ணனை பற்றி, இல்லை சிவனை பற்றி பேசுவாங்க. இல்லை இயேசுநாதர் இதெல்லாம் அவங்க இதில் என்ன இயேசுநாதரை பற்றி பேசுவாங்க. அதில் முகமதி நபி நபி பற்றி பேசுவாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. முதல்ல வந்து ஒரு மனிதன் எப்படி வாழணும், மனிதன் எப்படி இருக்கணும், மனிதன் எப்படி karma வை போக்கணும், மனிதன் தாய் தந்தை யார், தாய் தந்தை எப்படி வணங்கணும், நம்ம எப்படி வாழணும், நம்ம எப்படி உண்ணணும், எப்படி போனால் நம்ம கர்மத்தை நீக்கணும், அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு பிள்ளைகள் எப்படி நம்ம உருவாக்கி பிள்ளைகள் எப்படி நல்ல வழி கொண்டு போகணும், பிள்ளைகள் எப்படி படிக்கணும், இந்த மாதிரி நான் சாமி பற்றி அதிகமாக பேசினேன் பார்த்தியா.
இது
ஆன்மீகத்தை பற்றி அதிகமாக பேசவே மாட்டேன்.
நீங்க ம அவங்கள ரொம்ப
வெறும் பொது நலத்தை தான் பேசுவேன். அந்த பொது நலம் பேசும்போது பேசிட்டு அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, அதிகம் பேச பேச ஆர்வம் வந்துடுது. அதுக்கப்புறம் கடைசியில் தான் நான் சாமியை கூப்பிடுவேன்.
கண்டிப்பா.
சாமியை கும்பிட்டு ஏவி விட்டு அந்த பில்டிங் கட்டு சூனி கட்டெல்லாம் ஒடிச்சிட்டு அப்புறம் சாமி இறக்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பது பேர் ஒரு முப்பது பேர் சாமி ஆடுவாங்க, ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. சாமி ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. அது கண்ணால பார்த்தேன் நான் அன்னைக்கு.
அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும். ஒரு பம்பை வச்சு இங்கேருந்து ஓமத்தில் போட்டோன்னா மொத்தம் சாமி இறங்கி போடும். புதுசாக வர்றவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் எவ்வளோ ஓட்டிட்டு பேயும் ஓட்டிட்டு சாமி இறக்கி விட்டுறேன். இதுக்கு மேலே என்ன ஆகுது, மூணு வேளை சாப்பாடு, ரெண்டு வேளை டீ, மூ இங்கே படுத்துக்கிறதுக்கு இடம், யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லக்கூடாது. இங்கே இருக்கிறவங்கள அப்படி சொல்லி இதுன்னு திருப்தியாக இருக்கணும்.
ஆமா. வர்றவங்க திருப்தியா இருக்கணும்.
மற்றவங்க நம்ம கையில் இல் இருக்கோ இல்லையாங்க, நான் வேற வழியில் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பௌர்ணமியும் அமாவாசையும் ஒரு லட்சம் ஒன்னேகால் லட்சம் செலவு பண்ணுறோம் மக்களுக்காகவே. ஆனால் இது வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பே பேசுவாங்க, ஒரு ரூபா வாங்குறதில்ல, ஒரு உண்டைகளை யாராவது நூறுரூபா போடணும்னு கூட கேட்க மாட்டேன், ஒரு டொனேஷன் கொடுன்னு கூட இது வரைக்கும் என் இதில் கேட்டிருக்க மாட்டேன்.
ம்.
என் வாயால் அது வரவே வராது. அங்கேருந்து கையை வச்சுட்டு வாங்க, இங்கேருந்து போகும்போது என்னுடைய சக்தியை எடுத்துகிட்டு போங்க, அறுபத்தி நாலு கணபதி கூட்டிகிட்டு போங்க, குருவை கூட முடிஞ்ச vasiyam பண்ணி எடுத்துன்னு போங்க, அன்பாலன்றுவேன். இப்படி தான் இருக்கும். என்னன்னா நான் பொறுத்தவரையும் என் சக்தியை வந்து மக்களுக்கு நன்மைன்றதுனால நல்லதுக்காக எடுத்துன்னு போவான், போயினே இருக்கணும். ஏன்னா எனக்கு கடவுள் வந்து எப்படின்ற இது ஒரு ஊத்து மாதிரி, இவங்க போக போக வந்துனே இருக்கும், கொடுத்துனே இருப்பாங்க.
குடுத்துட்டு இருக்காரு. ஆ குடுத்துக்கிட்டு தான் இருப்போம்.
அது இயற்கையாக வந்துடும். நான் இன்னும் பண்ணலை, சும்மா உக்காந்துருந்தா கூட வந்துடும். மந்திரமே தப்பு தப்பாக தான் படிப்பேன், பார்த்துங்கல்ல. ஓமுன்னு லாஸ்ட்டு சுவாகான்னுவேன், எனக்கு படிக்கவே தெரியாது. அப்போ கூட எவ்வளோ பேர் குணப்படுத்துகிறாங்க. காரணம் அதெல்லாம் வந்து நம்ம நன்மைன்ற ஒரு ஸ்தானத்தை பயன்படுத்திட்டோம். அதே மாதிரி மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணுன்றது ஒரு விஷயன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டேன்.
நல்லது செய்யணுன்ற எண்ணம்.
அதனால தான் என்ன பண்ணேன், எல்லா மந்திரவாதியும் பூரா துட்டு பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கி ரொம்ப க இது பண்ணினுக்கிறாங்களே, இதுக்கு ஒரு முடிவு கட்டலாமே என்று தான் ஓரளவுக்கு எங்கே இருக்கிற மந்திரவாதி யாரும் போகக்கூடாதுன்றதுக்காக தான் மொத்த ஜனமும் இங்கேயே வர வச்சு எல்லாருக்கும் இலவசம். இப்போ நான் இலவசம் பண்ணேன்னா என்ன ஆகும், மந்திரவாதிகள்லாம் போக மாட்டாங்கல்ல. அப்போ என்ன பண்ணுவாங்க, வேற வழியில் ரேட்டை குறைப்பாங்க.
கண்டிப்பா. கொறைப்பாங்க. ஆமா.
அதனால தான் இதை நான் என்னுடைய ஞானம் என்னுடைய இதுக்கு இது பண்ணிட்டேன். அதனால எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். இதனால் நான் வருத்தப்படுறதில்ல. எனக்கும் பணம் பிரச்சனை இருக்குது, அதை பற்றி கவலைப்படுறதில்ல. நான் ஏதாவது ஒரு பெரிய கோடீஸ்வரன் இந்த மாதிரி யாராலையும் முடியத்தை நான் முடிச்சு அது மூலியமாக வாங்கி மக்களுக்கு அதையும் தான தர்மம் பண்ணிடுறேன்.
ஆமா.
நான் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் அது நான் நினச்சிருந்த எவ்வளோ இது இருக்கலாம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு கூட மக்கள் மத்தியில் பேர் இருக்குது. பணம் இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு போயிருங்க ஐயா.
ஆமா.
ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு பேர் சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம். ஆமா <unintelligible> ஏன்னா அவங்க நம்பிக்கைய சம்பாரிக்கிறது.
அதனால தான் நம்ம வெறித்தனமாக இருக்கணும்.
ஆமா.
அதனால் அதில் வந்துட்டேன். அதே மாதிரி நைட்டு பூஜையில் பார்த்தங்கல்ல, அந்த இரவு ஒம்பது மணிக்கு மேலே ஆரம்பிக்கும்.
ஆமா. ம்.
அந்த ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து ஒரு மூலிகை கொடுப்பேன். அது பல அபூர்வ மூலிகைகள். அந்த மூலிகை ஆமாம்.
ஆமா. இந்த எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மூலிகை கலக்கி குடுத்தீங்க. எல்லாருமே குடிச்சாங்க ஆக்சுவலா.
ம். அது ஃபஸ்ட்டு வந்து நாவல் வைக்கிறதுக்கு கொடுப்பேன். அந்த பொடியை எடுத்து நாக்கில் வச்சாங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை நரம்புக்கும் போய் பாயும்.
ஆமா, கொஞ்சோண்டு.
அந்த நரம்புக்கு பாஞ்சு நம்ம உடம்புல இருக்கிற அந்த seivinai கோளாறு, மருந்தீடு, வயிற்றுல இருக்கிற கெட்ட இது, பில்லி சூனி பிரச்சனை, கட்டு இருக்குது, ரொம்ப நாள் நோய் இருக்குது, இதெல்லாம் அந்த உடம்புல அந்த நாவலை பட்டு எல்லா நரம்புக்கும் போய் அந்த மந்த சக்தியை விட்டு அதை சாப்பிடும்போது அப்படியே நர நர நரன்னு இருக்கும் எல்லாருக்கும். அதை முடிச்சிருவேன்.
சரி.
உலகத்தில் இது வரைக்கும் அந்த காலத்தில் மகான்களும் பண்ண கிடையாது, தெய்வங்களும் பண்ண கிடையாது, சித்தர்களும் பண்ண கிடையாது, ஞானிகளும் பண்ண கிடையாது. இந்த வேலுச்சாமி மட்டும் தான் இதை பண்ணது. காசியில் பார்த்தோன்னா ஒரு பத்து பேர் அஞ்சு பேரை தான் அகோரியை பார்த்துருப்பேன்.
ஆமா.
அன்னைக்கு மொத்தம் இங்கே இருக்கிற மக்கள் அத்தனை பேருமே அகோரியை மாத்துறேன்.
நான் அப்படி உள்ள போயிட்டு வந்தேன்.
<laughs>
அப்ப பார்த்தா எல்லாமே வந்து விபூதி பூசிட்டு அப்படியே சாந்தமா உட்கார்ந்திருந்தாங்க எல்லாருமே. அத பார்க்கும்போது எனக்கே ஒரு மாரி இதா இருந்துச்சு.
ஆ.
கண்டிப்பா.
அந்த மூலிகை வந்து விபூதி வந்து பஸ்பம் கலந்து அது என்ன பண்ணுவோம்னா அதை உரு ஏற்றிட்டு அது மூலம் மொத்த சக்தியும் என்ன அப்போ என்னன்னு கூப்பிட்டோம் பார்த்துங்கல்ல.
ஓகே.
ஃபஸ்ட்டு காசியில் இருக்கிற சிவபெருமானை வந்து இறங்கணுன்னுவேன், இமயமலையில் இருக்கிற சிவனே வரணுன்னுவேன், திருவண்ணாமலையில் இருக்கிற சிவனே வரணும்னு, காசியில் இருக்கிற காலபைரவர் காலதேவி எல்லாமே வரணும்னு கட்டளை இடுவேன்.
ஆமா.
அப்படியே கட்டளை இடும்போது நர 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 நரன்னு எல்லாருக்கும் சாமி வந்துடும், நாய் கொலைக்கும். பார்த்துங்கல்ல, ஒரு கூப்பர் இப்படி தான் கூட்டம்னா போதும்.
ஆமா.
நான் இங்கே உக்காந்து எவ்வளோ உலகத்தில் இருக்கிற எந்த சாமி கூப்பிட்டாலும் இங்கே வருங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்துங்கல்ல, நான் கூப்பிட கூப்பிட எப்படி வருது, அப்படி மொத்த தெய்வம் இறங்கி வர்ற மாதிரி சிம்டம்ஸ் சும்மா இருக்கிறவங்களே கூட புரிஞ்சுக்கலாம்.
ஆமா. ஆமா. ஒவ்வொருத்தவங்களுக்கா வந்து
அப்படியேப்பட்ட காசில் இருக்கிற எம்ஐ மேல இருக்கிற எங்க இருக்கிற சாமி அன்னைக்கு கூட்டி அந்த விபூதியில மொத்த தெய்வத்தை இறக்கும் போது எல்லாம் ஆடுவாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இதை இறக்கிட்டு இந்த பஸ்பத்தை உடம்பு பூரா பூச வைக்குவேன். அப்போ என்ன பண்றாங்க பார்த்து ஒரு சந்தோஷம் பார்த்து அவங்க அப்படியே ஆனந்தம் அடைவாங்க, ஒரே மகிழ்ச்சி.
ஆமா.
அவங்க பார்த்தோன்னா எவ்வளோ கடங்காரா இருப்பாங்க, இல்லை வீட்டில் குடும்ப பிரச்சனையாக இருக்கும், இல்லை pillisooniyam பிரச்சனை இருக்கும், பேய் பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு வீட்டில் குழப்பம் இருக்கும்.
ஆமா. எல்லாமே எல்லாத்தையும் மறந்து ஒரு மாரி ஃப்ரெஷ் ஆன மாரி ஆயிடும்.
அத்தனை பிரச்சனையெல்லாம் தள்ளிட்டு ஒரு ஆனந்தம் அடைகிறாங்க பாருங்க. அந்த முகம் பார்க்கும்போது நமக்கே எவ்வளோ சந்தோஷம். நான் சொல்லுவேன் அப்பயே மயக்கல, ஏழையின் சிரிப்பில் இறைவன் காணலாம், உங்களுடைய சிரிப்பில் எல்லா இறைவனும் நான் பார்க்குறேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னு நினைவேன்.
கண்டிப்பா. ஏற்கனவே காணலாம்.
அந்த அளவுக்கு அவங்க போட்டை பிடிச்சி எல்லாம் வீட்டில் பிரேம் போட்டு மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் சொன்ன பின்னாடி அப்படியேப்பட்ட காசியில் அஞ்சு பேர் ஆறு பேரை தான் அகோரியை பார்த்துருக்கலாம். இங்கே கேட்டால் ஏழ்நூறு பேர் ஆயிரம் பேர் வெறும் அகோரிகளை மாற்றி அந்த உடம்புல இருக்கிற தரித்திரம், பீடை, கெட்ட சக்தி, பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு எல்லா நோயிலிருந்து பளிச்சுன்னு போயிடும்.
ஆனா இங்க எல்லாருமே.
அந்த ஒரே நாளில் ஒரு பகல் ஒரு நைட்டில் எல்லாம் குணப்படுத்தேன்.
கண்டிப்பா.
அதுக்கடுத்து என்ன பண்ணுறேன், அம்மா கையில் இருக்கிற சூலம், எல்லா கோயிலுக்கு இருக்கிற சூலத்தை யாரும் தொடக்கூட விட மாட்டாங்க.
ஆமா.
இந்த சூலத்தை எடுத்து ஒவ்வொரு தலைமையிலையும் எல்லா தலைமையிலையும் வச்சு manthiram சொல்லுவேன்.
ஆமா. வச்சு manthiram சொல்லணும்.
அந்த manthiram சொல்லும்போது அவங்க உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட நாட்டையும் போயிடும். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு இங்கே எல்லாரையும் படுக்க சொல்லுவேன். படுத்துட்டாங்கன்னா இவங்க அம்மா எல்லாரையும் ஏவி விட சொல்லுவேன். மூணு மணிக்கு முடிப்பேன் இரவு, அந்த அமாவாசை பௌர்ணமி மூணு மணிக்கு இரவு.
ஆமா. சாமி.
அப்போ எல்லா கணவனையும் போய் காய்ச்சி குடிச்சு எனக்கு இந்த பிரச்சனை ஆச்சு இதை தீர்த்துச்சுன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா.
மனம் கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் ஒரு பகல் ஒரு நாள் ஃபுல்லாக பேசுகிறேன்.
ஆமா.
ஒம்பது காலையில் ஆரம்பிச்சுவேன், நைட்டு மூணு மணி வரையும் பேசுகிறேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை பார்த்தாலையும் மக்கள் சந்தோஷம் அந்த முகத்தில் வரும்போது நமக்கு எவ்வளோ பெரிய ஆனந்தம்.
அது நம்ம செய்யணும் அந்த ஒரு கடமை. அத நம்ம மறந்துரும்.
இதுக்கு மேலே என்ன இருக்குது உலகத்தில்? பணம் இரு இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு கோடி ரூபாய் இருந்தால் கூட சந்தோஷம் வராதுங்க. அந்த ஏழையினுடைய சிரிப்புலையும் அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது நமக்கு நிச்சயமாக சொல்கிறேன், இன்னும் ஒரு பத்து வருஷம் கூடுதலாக வந்துடும் ஆயில்.
கண்டிப்பா. நமக்கு அது ஒரு வழியாவே தெரியாது.
அப்போ அதே மாதிரி இன்னும் பல பல்லாயிரம் சக்தி வந்துடும்.
ஆமா.
நம்ம இழக்கிறோம் தான், எல்லா சக்தியும் இழந்துடுறேன். இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒன்று காட்டணும். பெரிய பெரிய ஞானிகள் மகான்கள்லாம் பண்ணாத நம்ம ஒன்று புதுசாக அந்த உலகத்தை காட்டிட்டு போகணும். அதுதான் என்னுடைய ஆசை. போகும்போது நம்ம வேலு சரித்திரத்தில் எழுதணும், வேலுச்சாமி இந்த மாதிரி பண்ணார், மக்களுக்காக இப்படி செஞ்சார், இலவசமாக பண்ணாருன்றது.
இவ்வளவு ஆமா.
அந்த ஒரு நாள் மட்டும் தான் அமாவாசை பௌர்ணமி தான் என்னால் முடியும். மக்கள் தினமும் வந்தால் என்னால் முடியாது. காரணம் என்னென்னா அந்த ஒரு நாள் வாரமெல்லாம் சம்பாரித்து அதெல்லாம் நம்ம குருவி சேத்திரமாக சேர்த்து, ஏன்னா அன்னதானம் கிட்டத்தட்ட ஒம்பது சிப்பம் பத்து சிப்பம் அரிசி போடணும், எல்லாருக்கும் மூணு வேளை சாப்பாடு, ஆமாம் டீலேருந்து எல்லாம் கொடுக்கணும், பாத்ரூம் வசதி பண்ணணும், ஏகப்பட்ட ஆளுங்களுக்கு கூலி கொடுக்கணும்.
ஆமா. ஆ மக்களோட கூட்டமும் அதிகமா இருக்கா?
அதனால் முடுறதில்லை. அதனால் பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை என்னால் முடிஞ்சது ஏதோ மக்களுக்கு மற்றது இது செய்யும். மற்ற நாள்லாம் என்னால் முடிஞ்ச கம்மி பேசி ஏதோ என்னால் முடிஞ்ச வாங்கி பண்ணுறேன்.
கண்டிப்
அதனால் எனக்கு அது ஒரு சந்தோஷம். இந்த அமாவாசை பௌர்ணமியில் மக்களுக்கு ஒரு நல்லது செய்யும்போது நம்ம மனம் சந்தோஷம் அடையுது.
கண்டிப்பா.
அதனால் பார்த்து ரசிக்கிறேன் மக்களுடைய சந்தோஷம், அந்த ஏழைங்களுடைய சிரிப்பு, இல்லை இறைவன் கல்லான்ற மாதிரி அதை பார்த்து பார்த்து ரசிக்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் என்னை பொறுத்தவரையும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ நெறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இத பார்க்குற மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நெறைய மக்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாமலே இருக்கலாம். ஏன்னா வந்து இந்த உலகத்தில வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நெறைய மக்கள் இருக்காங்க.
தெரியாமல் இருக்கு.
நெறைய பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ பார்க்குறவங்க அவங்களும் இங்க வந்து அவங்களோட பிரச்சனைகள் தீர்த்துக்கிட்டு, இங்க இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட அவங்க வந்து போகணும்னு சொல்லிட்டு, நம்ம வந்து இறைவன பிரார்த்திப்போம். உங்களோட பேசினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.